அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? எங்கு செல்வம் சேரும்? எங்கு செல்வம் வந்து தானாகவே சேரும்? எங்கு செல்வம் வந்து தானாகவே சேரும்? அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும். திறனறிந்து தாங்கே திரு. பிறர் பொருளை கவர விரும்பாத அறநெறியில் வாழ்கின்ற அறிவுடையார் உடைய இல்லத்தில் திருமகள் தானாகவே வந்து, அதாவது செல்வத்தின் அதிபதியாக இருக்கின்ற திருமகள் தானாகவே வந்து குடியேறுவாள் என்று குறிப்பிடுகிறார். பிறர் பொருளை ஆசைப்படாதிருப்பதே சிறந்த அறிவுடையோருடைய சான்று. அப்படிப்பட்ட அறிவுடையோருடைய வீட்டில் திருமகள் தானாகவே போய் குடியேறுவாள் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.